Hi friends, welcome to A J Vibes. பார்த்தீங்களா நாங்கள் எங்கே இருக்கோன்னு? குரு ஸ்வீட் ஸ்டால். இதை நம்ம விஜய் சித்தோனா விலாக்ஸில் பார்த்துருக்கோம்ல, அதே தான். ஆமாம், நாங்கள் அந்த சைடு வந்தோம். கரெக்டாக கரெக்டாக இந்த ஸ்வீட் ஸ்டால் பக்கத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுது. சரி போயிட்டு தான் போகலாமேன்னு சொல்லிட்டு போனோம். சரி ஸ்வீட்ஸ்லாம் நிறையா இருந்ததுன்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். எல்லா டைப் ஆஃப் ஸ்வீட்ஸும் இருந்தது. எல்லாமே ஒரு மாதிரி ஸ்மெல், செம்ம ஸ்மெல்லு. ப்ளஸ் எல்லா இந்த கடையில் மற்ற கடைங்களோட இந்த கடையில் ரொம்ப ரஷ்ஷாகவும் இருந்தது. வீடியோவும் எடுக்க முடியல. அப்படியே என் ஹைட்டுக்கு எட்டி எட்டி தெரிஞ்சது வரைக்கும் எடுத்துகிட்டு வெளியில் வந்தாச்சு. ஏன்னா இங்கே தானே மெயின் பிக்சர் இருக்குது. இங்கே தான் அந்த சுட சுட ஸ்வீட்ஸ், அந்த மைசூர் பாக்கு சுட சுட இங்கே தான் தராங்க. அவரை பாருங்களேன், செம்ம எல்லாருக்கிட்டேயுமே ஒரு மாதிரி கலகலகலன்னு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். நல்லா இருந்தது. ஆனால் நான் தான் லைனில் நிற்கல. என்னை போமா நீங்கள் பின்னாடி போய் நில்லுங்க, லைனில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு லைனில் போய் நின்றுட்டு அந்த அந்த ஸ்மெல்லே அப்படி ஒரு வாயாச்சும் வாயில போட்டுடணும் அப்படின்றது, சீக்கிரமாக போய் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் சொன்னால் எவ்வளோக்கு அப்படின்னு கேட்டார். ஒன் கேஜியா அப்படின்னு. ஐயோ வேணாங்க, நூறுரூவா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சிரிப்பு. அப்புறம் வாங்கிட்டு அதுக்கு நல்லா சிரிக்கிறீங்க, அழகாக சிரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு அங்கேருந்து. இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா? ஸ்வீட் என்ன ரெண்டு ஸ்பூன் தானே. அடுத்தது என்ன, செம்ம பசி இல்லை, பசிக்கு எங்கே போகலன்னு பார்க்கும் போது தான் இந்த ஹோட்டல் எங்களுக்கு கண்ணுக்கு பட்டுச்சு. இதுவும் எங் எங்கன்னா விஜய் சித்தோனா விலாக்ஸில் வரும். இது வந்து ஹனுமந்து ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மட்டன் சிக்கன் எல்லா வெரைட்டியுமே இருக்கும். சூப்பராக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தது. சரி சொல்லி பக்கம் தானே கார் ஒரு இடத்துல நிறுத்திட்டு நடந்து போயிட்டு இருந்தோம் ரொம்ப தூரம். அப்புறம் தான் அந்த இது தெரிஞ்சுது எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுது. அங்கே பார்த்தா பாருங்களேன் வெளியில் எவ்வளோ பேர் சும்மா ஏதோ நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாருமே சாப்பிட தான் வந்திருக்காங்க. ஒரே ஷாக்கு தான். போய் என் ஹஸ்பண்ட் கேட்டார், என்ன யார் என்ன சும்மா நிற்கிறாங்களா அப்படின்னு. இல்லை இல்லை எல்லாருமே சாப்பிட தான் வந்திருக்காங்க, table காலியாக காலியாக உள்ளே அனுப்புவாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஆக்சுவலி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். ஒரு வழியாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் எங்களை உள்ளே விட்டுட்டாங்க. மேலே தான் எங்களுக்கு சீட் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு இருந்தோம். ஆனால் போக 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 அந்த ஸ்மெல்லு, ஆஹா என்ன பசியை ரொம்ப தூண்டுச்சு. சரின்னு சொல்லிட்டு மேலே போகலான்னு போனோம். போனால் அங்கேயே ஒரு டென் மினிட்ஸ் பண்ணிட்டாங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்கு.
ஆனால் அதை பார்த்த உடனே எங்களுக்கு அப்படியே போதும் போதுங்கிற அளவுக்கு ஒரு இலையில வச்சு நான் ஒரு ஒரு ஃபோட்டோ ஆட் பண்ணுற பாருங்கள். அதில் போதும் போதும் அளவுக்கு பிரியாணி வச்சுருந்தாங்க. மீன்ஸ் நாங்கள் போகிறப்ப எல்லா சிக்கனில் எதுவுமே கிடையாது, மட்டன் மட்டும்தான் இருந்தது. மட்டன் பிரியாணி வாங்கிட்டு சைட் டிஷ் மட்டும் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அதை வீடியோ கூட எடுக்க முடியல, கிளம்பியாச்சு. பாய், thank you.